நடிகர் Sivakumar sir family. இந்த ஃபேமிலி தமிழ்நாட்டில் கஷ்டப்படும் அனைத்து விதமான மாணவர்களுக்கும் உதவி செய்து அவர்கள் முன்னேற்ற பல வழிகளில் உதவி செய்து வருகிறார்கள். இவரது மகன் சூர்யா அனைத்து பள்ளியிலும் நன்றாக படிக்கும் மாணவர்களை தேடி கண்டுபிடித்து அவர்களுக்கு உதவி செய்கிறார். அகரம் ஃபவுண்டேஷன் மூலமாக நிறைய மாணவர்களை படித்து இன்ஜினியர்கள், டாக்டர் ஆகவும் ஆக்கி உதவி செய்து அவருடைய ஃபேமிலி நன்றாக வளர வளர வாழ்த்தி அவர்களை நாம் போற்றுவோம். இந்த ஃபேமிலியால் அனைத்து மாணவர்களும் நலன் பெற்று வாழ்கிறார்கள். இந்த ஃபேமிலிக்கு அழகிய குடும்பம். அனைவரும் ஒரு லைக் போடவும், கமெண்ட் பண்ணவும்.